Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில் கிறிஸ்மஸோட எபிசோட் போயிட்டுருக்கனால இன்றைக்கி வந்து ஒரு வேஸ்ட்டு கிளாஸ் பாட்டிலை வச்சு தான் ஒரு கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக ஒரு வந்து ஆர்கனைசர்னு சொல்லலாம், இல்லை லைட் லைட்னிங்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கிராஃப்ட் தான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் எடுத்திருக்க ஒரு கிளாஸ் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டான கிளாஸ் தான். இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் ஏதாச்சும் கிராஃப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே ஒதுக்கி வச்சுருந்ததை தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ரொம்ப அழுக்காகவும் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கழுவி பார்த்தேன், ஆனால் போகலை. சரி ஓகே, மேலே பெயிண்ட் தானே அடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து போஸ்டர் பெயிண்டை வந்து அப் போஸ்ட் சாரி போஸ்டர் பெயிண்டில் ஆக்ரிலிக் கலர் வந்து ஒயிட் கலர் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்க்ரப்பு வச்சு கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு கோட்டிங் போட்டிருக்கேன். ஃபஸ்ட் கோட்டிங் வந்து கொஞ்சம் அடிச்சுக்கிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுக்கிட்டு அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இன்னொரு கோட்டிங் கொடுத்தீங்கன்னா நல்லா அழகாயிரும். இப்போ ரெண்டு கோட்டிங்குமே கொடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க கலர் பார்த்தீங்கன்னா வாட்டர் கலர் தான். டுவெண்ட்டி ருபீஸ்க்குள்ள வாட்டர் கலர் தான். ஃபஸ்ட்டு இந்த கிளாஸில் வந்து ரெட் கலரில் ஒரு பார்டர் மாதிரி பண்ணிக்கலாம். இந்த கிராஃப்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு கிராஃப்ட்னே சொல்லலாம். இது வந்து பிளாஸ் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இல்லை பிளாஸ்டிக் பாட்டிலில் பிளாஸ்டிக் பாட்டில் கிடச்சா கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ரெட் கலரை வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு மேலே வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி ரெட் கலரை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த பாட்டிலில் நான் ஃபஸ்ட்டு என்ன ட்ரா பண்ணியிருக்கேன்னா பென்சிலை வச்சு ட்ரா பண்ணியிருக்கேன். ஒரு சாண்டா கிளாஸோட ஃபேஸ் தான் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். நான் பென்சிலில் ட்ரா பண்ணது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிகிறதுக்கு சான்சஸ் கம்மி தான். இப்போ நான் அதுக்கு மேலே அவு பிளாக் கலர் அவுட்லைன் கொடுக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பிளாக் கலர் வாட்டர் கலர் வச்சு அப்படி கொஞ்சம் சின்ன ஒல்லியாட்டி அதில் வந்து ஒரு அவுட்லைன் கொடுத்துக்கலாம். இது இந்த அவுட்லைன் கொடுத்த உடனேயே சூப்பராக ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான சாண்டா கிளாஸோட ஃபேஸ் தான் நான் வந்து ரெடி பண்ணேன். ஏன்னா வரைகிறதுக்கு கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக இருக்கக்கூடாது, ஈஸியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஈஸியான சாண்டாவோட ஃபேஸ் தான் நான் இன்றைக்கி சூஸ் பண்ணியிருந்தேன். இப்போது இந்த பிளாக் கலர் பெயிண்டை வச்சு ஃபுல்லாக ஒரு அவுட்லைன் மாதிரி கொடுத்துட்டா நமக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இப்போ வந்து ஃபேஸுக்கு மட்டும் நான் என்ன கொடுக்க போகிறேன்னா ப்ரௌன் கலர். அதுக்கு முன்னாடி இந்த மவுத்துக்கு வந்து ஒரு ரெட் கலர் கொடுத்துக்கலாம்.
இப்போ வந்து சேம் வாட்டர் கலர் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸில் ஃபுல்லாக லைட்டாகவே அடிக்கலாம். ஏன்னா டார்க்காக இருந்துச்சுன்னா ரொம்ப டார்க் ஆயிரும் ப்ரௌன் கலர். ஸோ லேசாட்டே அடிச்சுக்கலாம். இது இல்லை ப்ரௌன் கலர் இல்லைன்னா பீச் கலர் கூட சூஸ் பண்ணிக்கலாம். பட் ப்ரௌன் கலர் வந்து நல்லாவே செட் ஆகிடுச்சு இந்த ஃபேஸுக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு கேப் மாதிரி ஒன்று ட்ரா பண்ணிக்கலாம். ஏன்னா சாண்டா கிளாஸுக்கு கண்டிப்பாக இதில் கேப் இருக்கும். பட் இது ஆப்ஷனல் தான். ஏன்னா சைடில் எப்படி நம்ம பார்க்க போகிறதில்ல. பட் இருந்தாலும் நான் கொஞ்சம் கேப் மாதிரி ஏதாச்சும் ட்ரா பண்ணிக்கலாம், பெயிண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இது ட்ரா பண்ணேன். இப்போ முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பால் மாதிரியும் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளோட கிராஃப்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இதை ஆர்கனைசராட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய ஆர்கனைசராட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். டூ இன் ஒன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்கனைசராக யூஸ் பண்ணும்போதும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்கள் டேபிளில் வந்து இதை வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நிஜமாக இது கடையிலேருந்து வாங்கின மாதிரியே இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆர்கனைசர் மாதிரி சூப்பராக இருக்குது. இதே இதில் லைட்டும் செட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. லைட் இல்லாட்டி கேண்டில் இருந்துச்சுன்னா கூட நம்ம இதுக்குள்ளே வைக்கலாம். ஒரு ஃப்ளேவரில் உள்ள கேண்டில் நீங்கள் இதில் வச்சா கூட ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சீசனுக்கு. எனக்கு இந்த கிராஃப்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான வீடியோவை நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். Bye bye. Welcome back to Kittu's Craft, crafting your curiosity.